2025 IPL தொடரின் இறுதிப் போட்டியில் படுகெத்தாக நுழைந்திருக்கிறது ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி. லீக் சுற்றின் முடிவில் 14 போட்டிகளில் 9 வென்று 19 புள்ளிகளுடன் புள்ளிப்பட்டியலில் இரண்டாவது இடத்தினை பிடித்திருந்தது. பிளே ஆஃப் சுற்றில் ஸ்ரேயாஸ் ஐயர் தலைமையிலான பஞ்சாப் கிங்ஸ் அணியை எதிர்கொண்டது ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு. டாஸ் வென்று பந்துவீச்சை தேர்வு செய்த RCB தனது சிறப்பான பந்துவீச்சால் பஞ்சாப் அணியை 101 ரன்களுக்குள் சுருட்டியது. பின் பேட்டிங் செய்த அந்த அணி 10 ஓவர்களில் 2 விக்கெட்டுகளை மட்டுமே இழந்து இலக்கினை எட்டி பிடித்து ஃபைனலுக்குள்ளும் நுழைந்தது. இறுதிப் போட்டியில் மீண்டும் பஞ்சாப் கிங்ஸை எதிர்கொள்ளும் RCB IPL தொடரில் தனது முதல் கோப்பையை வெல்லுமா என்கிற எதிர்பார்ப்பு ரசிகர்கள் மத்தியில் எழுந்துள்ளது. இதற்கிடையில்தான் டிம் டேவிட் இறுதிப் போட்டியில் விளையாடுவது குறித்து முக்கிய தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. லீக் சுற்றில் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்கு எதிரான போட்டியின் போது டிம் டேவிட் தொடை தசைநார் காயத்தால் பாதிக்கப்பட்டார். இதன் காரணமாக RCB விளையாடிய கடைசி இரு போட்டிகளையும் தவறவிட்டார். ஆனால் தற்போது டிம் டேவிட் மிக விரைவாக குணமடைந்து வருவதாக கூறப்படுகிறது. 2021ஆம் ஆண்டு RCB அணிக்காக ஒரே ஒரு போட்டியில் விளையாடியிருந்தார் டிம் டேவிட். 2022 முதல் 2024 வரையிலான 3 சீசன்களை மும்பை இந்தியன்ஸ் அணிக்காக விளையாடினார். அங்குதான் டிம் டேவிட் என்றால் பினிஷர் என்ற பெயர் கிடைத்தது. ஏனெனில் 37 போட்டிகளில் 658 ரன்களை குவித்திருந்தார். இந்த சீசன் முழுவதும் RCB அணிக்காக டிம் டேவிட் சிறப்பான ஆட்டத்தையே வெளிப்படுத்தி வருகிறார். பினிஷர் ரோலில் அணிக்கு தேவையான பங்களிப்பை சிறப்பாக செய்து வருகிறார். இதுவரை 9 இன்னிங்ஸ்களில் 62.33 என்கிற சராசரியில் 185.14 என்கிற ஸ்ட்ரைக் ரேட்டில் ஆடியுள்ளார். மொத்தமாக 187 ரன்களை எடுத்துள்ள அவர் முக்கியமான போட்டி ஒன்றில் அரை சதமும் அடித்திருந்தார். டிம் டேவிட்டின் ஃபார்மை கருத்தில் கொண்டு அவரை முன்னதாக களமிறக்க வேண்டும் என்கிற குரல்களும் கிரிக்கெட் உலகில் எதிரொலித்தன. ஏனெனில் RCB அணியின் தொடக்க ஆட்டக்காரர்களாக பில் சால்ட்டும் விராட் கோலியும் அதிரடியாக ஆடி ரன்களை சேர்க்கின்றனர். படிக்கல் பிளேயிங் லெவனில் இருந்தவரை அவரும் அதே அதிரடியை கை கொண்டிருந்தார். ஆனால் சமீபத்திய போட்டிகளில் ஃபார்ம் அவுட்டில் இருக்கும் ரஜத் படிதாரும் இன்கன்சிஸ்டன்சியில் இருக்கும் ஜிதேஷ் சர்மாவும் மிடில் ஆர்டரில் RCBயின் ரன் எடுக்கும் வேகத்தை குறைப்பதாக குற்றச்சாட்டுகள் எழுந்தன. அதோடு இறுதியில் ஷெஃபர்ட் மற்றும் டிம் டேவிட் என இரு பினிஷர்கள் இருக்கும் பொழுது ஒருவரால் மட்டுமே முழு வீச்சில் செயல்பட முடியும் என்றும் மற்றொருவரால் பக்கபலமாக மட்டுமே இருக்க முடியும் என்றும் தெரிவித்தனர். இதையொட்டியே டிம் டேவிட்டிற்கு அதிகமான பந்துகளை கொடுக்க வேண்டும் என்கிற குரல்கள் எழுந்தன. RCB அணியில் டிம் டேவிட்டின் பணி தெளிவானது. குறைவான பந்துகள், அதிகமான ரன்கள். களத்தில் இருக்கும் வரை பவுண்டரிகளை சேர்த்து கொண்டே இருக்க வேண்டும். இதே வேலையை 4 அல்லது 5ஆம் இடத்தில் களமிறங்கியும் மேற்கொள்ளலாம் என்பது வல்லுநர்களின் வாதம். அவர் முன்னதாக களமிறங்கினால் அதன் தாக்கம் இன்னும் அதிகமாக இருக்கும் என்கின்றனர். இத்தகைய சூழலில்தான் டிம் டேவிட்டும் காயம் காரணமாக ஆட முடியாத சூழல் உண்டானது. இந்நிலையில் அவரது உடற்தகுதி குறித்து முக்கிய அப்டேட் ஒன்றை அணியின் கேப்டன் ரஜத் படிதார் தெரிவித்துள்ளார். இறுதிப் போட்டிக்கு முன்னதாக செய்தியாளர்களை சந்தித்த ரஜத் படிதார், மருத்துவர்கள் அவரை பரிசோதித்து வருகிறார்கள் என்றும் விரைவில் அவரது உடற்தகுதி குறித்து தெரிவிப்பார்கள் என்றும் தெரிவித்துள்ளார்.
கடந்த இரு போட்டிகளில் டிம் டேவிட் இல்லாமல் தான் RCB வெற்றி பெற்று இருக்கிறது என்றாலும் டிம் டேவிட் இருப்பது அணிக்கு மேலும் பலம். ஏனெனில் 2-3 சிக்சர்கள் கூட ஆட்டத்தினை மாற்றக்கூடிய வல்லமை கொண்டது என்பதால் டிம் டேவிட் அணியில் இருப்பது RCB பேட்டர்களுக்கு கூடுதல் பலத்தினை அளிக்கும்.
Surface tonight to sit back, try and cut and pull and nullify the bounce from this surface. Arshdeep not getting the same sort of bounce that Jansen does.